மகாலக்ஷ்மி லா காலேஜ் ஸ்டூடண்ட் ரிச்சி ஆனா புதுக்கோட்டை நேட்டிவ் சொல்லுங்க என்னோட கொஷின் வந்து மத நல்லிணக்கத்த பத்தி சொல்லுங்க ஹிந்துஸ பொறுத்த வரைக்கும் ஹிந்துஸ பொறுத்த வரைக்கும் சர்ச்சுக்கும் போறாங்க நாகூர் தர்காவுக்கும் போறாங்க என்ன பொறுத்த வரைக்குமே சர்ச்சுக்கு நான் போயிருக்கேன் தர்காவுக்கும் போயிருக்கேன் சின்ன வயசுல போனதுனால உள்ள விட்டாங்களா என்னது இனி விட்டாங்களா இல்லையான்றது எனக்கே தெரியாது ஆனா போயிருக்கேன் நானு அப்படி இருக்கிறப்ப முஸ்லிம்ஸ் மட்டும் ஏன் சர்ச்சுக்கோ இல்ல தர்க்கோ போறது இல்ல அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இது இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தணும்னு எனக்கு வந்த டவுட் கிடையாது இது எனக்கு தெரிஞ்சிச்சோ அப்பவே வந்த டவுட் இது அப்புறம் விஜய் டிவிக்கு ஒரு வேண்டுகோள் இந்த எபிசோட் வந்து பிப்டி செவன் வீக்ஸ் ஆஹ் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க நான் வந்து ஆனா பத்து எபிசோட் தான் பாத்திருப்பேன் ஏன்னா காலேஜ் கிளம்புற டைம் அது ஒரு சண்டேல இத போடலாம் இல்லையா இத நான் கேட்க போனா ஃப்ரைடே வந்து ஹோலிடே அதனால போடுறோம்னு இந்த ப்ரோக்ராம் எங்களுக்காக ஏற்படுத்திட்டு இருக்கிறப்ப ஹோலிடே எல்லாம் கொஞ்சம் பாக்காதீங்க சார் சண்டே போடுங்க சார் சரி அதாவது அந்த ஹோலிடேங்கிற காரணம் எல்லாம் கிடையாது சண்டேல ரெண்டு மடங்கு கட்டணும் வெள்ளிக்கிழமை எவ்வளவு பணம் கட்டணுமோ அது டபுளா கட்டினா தான் சண்டையில போட முடியும் வணங்குதா அன்றைக்கு வந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே ரேட் அதிகம் அதனால தான் வெள்ளி தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சே தவிர வேற வேற ஒரு நோக்கம் கிடையாது சரி கேள்விக்கு வந்துருவோம் அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா முஸ்லீம்கள் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் கோயிலுக்கு வந்து வழிபட மாட்டேங்கிறாங்க சர்ச்சுக்கு வர வரமாட்டேங்கிறாங்க இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கோயிலுக்கும் போறாங்க சர்ச்சுக்கும் போறாங்க தர்காவுக்கும் போறாங்க பள்ளிவாசல்லையும் போய் கும்பிடுறாங்க அப்ப ஏன் இது மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க செஞ்சா என்ன செய்யக்கூடாதுன்னு உங்க மார்க்கத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு மத நல்லிணக்கத்துக்குரிய வரை முதல்ல சொல்லிட்டாங்க ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறனும் எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் அவன் ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டான் சொன்னா அதை நூறு சதவிகிதம் நம்பணும் சும்மா வாயினால ஒன்றை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டதற்கு முரணாக அவன் நடக்கக்கூடாது கூடாது. அவன் நம்பலன்ற அர்த்தம். ஒன்றை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னா அதுக்கு விசுவாசமாக அதுக்கு நம்பிக்கைக்குரியவனாக ஒவ்வொருத்தனும் வாழணும் என்பது எல்லாரும் ஏற்றுக்கொண்ட உண்மை. இப்ப உதாரணமா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர் கூடியவர் இருக்காருன்னு வெச்சிருக்கோம். அண்ணா திமுகா ஒன்றிய ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கு போவார் அவரே போக மாட்டார். ஒரு இருக்கக்கூடிய ஒரு வந்து திமுக உள்ள வரமாட்டார் ஏன்னு கேட்டா அவர் ஒன்றை நம்புகிறார் அது சரி என்று நம்புகிறார் அவர் ஒன்றை சரி என்று நம்பும் பொழுது அவருடைய நம்பிக்கை பிரகாரம் இன்னொன்று சரி இல்லைன்னு ஆகுது அப்படிங்கிற நேரத்தில் ஒரு பிடிப்போட ஒரு கொள்கையில இருக்கணும் இது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு தன்மை நல்ல தன்மை இது நம்ம என்ன நினைக்கிறோம் நல்லிணக்கம் என்ற பெயரால எல்லாருமே நம்மளை நாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி ஏமாத்துறோம் இஸ்லாம் சொல்லுது அகில உலகத்திற்கும் ஒரு கடவுள்னு சொல்லுது ஒன்னு இதை நம்புறான் கடவுளுக்கு மனைவி இல்லை இஸ்லாம் சொல்லுது அதை நம்புறான் கடவுளுக்கு புள்ள குட்டி இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது அதை ஒருத்தன் நம்புறான் கடவுளுக்கு எந்த தேவையும் இல்லை இஸ்லாம் சொல்லுது அதை நம்புறான் கடவுள் தூங்கவே மாட்டார் என்று இஸ்லாம் சொல்லுது அதை நம்புறான் கடவுளுக்கு நோய் இல்லை கடவுளுக்கு பலவீனம் இல்லை கடவுளுக்கு முதுமை இல்லை கடவுளுக்கு மறது இல்ல கடவுளுக்கு அசதி இல்ல கடவுளுக்கு ஓய்வு இல்லை இப்படியாக நிறைய நிறைய மனிதனுக்கு இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் அப்படின்னு நம்புறது இஸ்லாம் இத ஒருத்த நம்பின பிறகு கடவுளுக்கு மனைவி நம்ப முடியும் கடவுளுக்கு தேவைங்கிறத நம்புனா அதை நம்ப கூடாது போனா இந்துக்களுக்கு நான் சொல்லுவேன் நீங்க கடவுள் ஒருத்தர் இருக்காரு அவர் வந்து தூங்குவார் நினைக்கிறீங்க பெரும்பாலான மக்கள் அதனாலதான் சுப்ரபாதம் பாடி கடவுள் வந்து என்ன எழுப்பிதான் வழிபாடு செய்யறோம் அப்ப கடவுள் அவரை எழுப்பணும் கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க சிவனுக்குற ஒரு கடவுள் இருக்கிறாரு அவருக்கு முருகன் ஒரு பிள்ளை அவருக்கு விநாயகர்னு ஒரு பிள்ளை இப்படி எல்லாம் இருக்கிறார் நம்ப கூடியவங்க பிள்ளையே இல்லைன்னு சொல்லக்கூடியதை வந்து நீங்க நம்பலன்னு தான் அர்த்தம் அதாவது உள்ளத்துல இல்லாத ஒன்றுக்கு நீங்க வழிபடுறீங்க நீங்க உண்மையிலேயே நீங்க இது நம்பினா ரெண்டு முரணானது அதாவது ஒண்ணு சூடுனா சூடுன்னு சொல்லணும் குளிர்னா குளிர் குளிரான சூடுன்னு சொல்ல முடியுமா குளிரான ஒரு சூடு சொல்ல முடியாது அப்ப கடவுளுங்கிறவருக்கு நம்ம காணிக்க கொடுக்கணும் கடவுளுக்கு நம்ம வந்து பூஜை செய்யும்போது அந்த பூசாரிக்கு உள்ள தச்சனைகள கொடுக்கணும் அதெல்லாம் கொடுத்தாதான் தான் கடவுள் சந்தோஷப்படுவார்னு ஒரு மதம் சொல்லுது அதெல்லாம் கொடுக்காதுன்னு இன்னொன்னு சொல்லுது இதை நம்பினா அதை நம்ப முடியாது

அப்ப இந்து அதுல உறுதியா இருந்து காட்டணும் நல்லது நம்பிக்கை இல்லாத ஒன்றை நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா எந்த ஒன்றுலையும் உறுதியோட இருங்க நல்லிணக்கம் ஏற்படாது எதனால இவருடைய வழிபாட்டை போய் அவர் செஞ்சதுனால அவர் வழிபாட்டை போய் இவர் செஞ்சதுனால எல்லாம் நல்லிணக்கங்கள் ஏற்படாது எப்ப நல்லிணக்கம் ஏற்படணும் இவர்கள் கொள்கை இதுதான் இப்படிதான் நடப்பாங்க அதை நம்ம அங்கீகரிச்சுக்கிறோம் அவர் அப்படித்தான் நடப்பாரு அதை நாம் அங்கீகரிச்சுக்கிறோம் இப்ப சண்டை வராது சச்சரவு வராது முஸ்லீம் தான் வழிபடுவார் கிறிஸ்துவர் இப்படிதான் வழிபடுவார் இந்து இப்படிதான் வழிபடுவார் புரிந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் அடுத்தவருடைய வழிபாட்டு முறைகளை விமர்சிக்காமல் குறை சொல்லாமல் இருந்து கொண்டாலேயே நல்லிணக்கம் உண்டாயிரும் நம்பிக்கை இல்லாத ஒன்றை செஞ்சா நம்மளே நம்மளை ஏமாத்திக்க கூடாது நடிக்க கூடாது அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா ஒரு கடவுளை மட்டும்தான் நீ வணங்கணும்னு சொல்லிடுது லாயிலாக இல்லல்லாவுக்கு அர்த்தம் தான் லாயிலாக இல்லல்லாவுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா வணக்கத்திற்கு வழிபாட்டுக்கு சொந்தக்காரன் அல்லாவை தவிர யாரும் யாருமில்ல ஒரே ஒரு கடவுள் தான் இதை நம்புனா இத நம்புங்க இத நம்பறேன்னா எதிர்க்காம அங்கீகரிச்சுட்டு இருந்தீங்க பல கடவுள் உள்ளவங்களை வந்து அவங்க செஞ்சிட்டு போறாங்க நம்ம சும்மா இருந்திருணும் நம்ம செய்யறதை நீங்க சும்மா இருந்திருணும் இப்போ நல்ல இடங்க தனால